சுவாமியே
சரணமையப்பா.
வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வையகம். சுவாமியே சரணமையப்பா. இந்த வீடியோவில் ஐயப்பன் நாமாவளி போடலான்ட்டு, ஏன்னா இது சபரிமலை சீசன், எல்லோரும் நிறைய பேர் போவா. ஸோ நீங்களும் கற்றுண்டு, ஈஸியான நாமாவளி தான், நீங்களும் கற்றுண்டு குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுங்கோ. எல்லாம் ஆனந்தமாக சபரி நாயகனை பற்றி பாடி கற்றுண்டு எல்லாம் ஆனந்தமாக அவருடைய அருளை பெறுவோம். கற்றுக்கலாமா நம்ம? ஓகே. இதனுடைய லிரிக்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டுடுறேன், எழுதிட்டு எல்லோரும் கற்றுக்கோங்க. ஓகே. சபரிகிரி வாசா பரமதயாளா,
சபரிகிரி வாசா பரமதயாளா,
சபரிகிரி வாசா பரமதயாளா,
சபரிகிரி வாசா பரமதயாளா,
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
சபரிகிரி வாசா பரமதயாளா,
சபரிகிரி வாசா பரமதயாளா,
ஹரிஹர சுதனே ஸ்ரீமணிகண்டா,
ஹரிஹர சுதனே ஸ்ரீமணிகண்டா,
ஹரிஹர சுதனே ஸ்ரீமணிகண்டா,
ஹரிஹர சுதனே ஸ்ரீமணிகண்டா,
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
இப்போ இதே நம்ம ஸ்பீட்ல பாடணும், இதை விட இன்னும் ஸ்பீட்ல பாடணும். சபரிகிரி வாசா பரமதயாளா,
சபரிகிரி வாசா பரமதயாளா,
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா,
சபரிகிரி வாசா பரமதயாளா,
சபரிகிரி வாசா பரமதயாளா,
ஹரிஹர சுதனே ஸ்ரீமணிகண்டா
ஹரிஹர சுதனே ஸ்ரீமணிகண்டா
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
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 சபரிகிரி வாசா பரமதயாளா. அந்தந்த அக்கேஷனுக்கு எது எது விசேஷமோ அந்தந்த நாமாவளி நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அப்லோட் பண்ணுறோம். எல்லாரும் கற்றுங்கோ, ஆனந்தமாக எல்லாருக்கும் பகவானுடைய அருள் எப்போதும் கிடைக்கணும். எல்லாருக்கும் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை பகவான் கொடுக்கணும்னு ஸ்ரீ தர்ம சாஸ்தாவை மனமார பிரார்த்திக்கிறோம் எங்கள் குழுவினர். சுவாமியே
சரணமையப்பா.